இன்ஸ்டா யூஸ் பண்றாங்களா? ஆ ஓ தலைவா.
நல்லா இருக்குது,
அவனுக்கு என்னமோ வேலை
நல்லா இருக்குது,
என்னது
என்னது என்ன?
நல்லா இருக்குது. இன்னொரு டைம் பண்ணு,
பண்றதுக்கு ஆலோசனை எங்க போயிட்டான்?
இன்னொரு டைம் பண்ணு.
எடா உங்க அம்மாலா போடணும்.
ஏம்மா பல்லு வச்சுட்டு பாய்
ஏ அவர்கிட்ட கூட வீடியோ பிடிக்கிட்டோம்.
தலைவரா இப்படியே பிடிச்சிக்க தலைவரா.
பண்ண மாட்டியா?
அப்படியே பிடிச்சிக்க.
இந்தாம்மா வராமா பண்றதுக்கு.
பண்ண மாட்டியா?
இந்த ஸ்டார்டிங்ல டேமேஜ் இல்லைங்க.
ரெண்டு ஆம்பளைங்கிறாங்க, ஒருத்தர் கூட பண்ணலன்னா என் கெப்பாசிட்டி என்ன ஆகுறது சொல்லு பார்க்கலாம்.
ஆமா, என் பிசுமான் என்ன ஆகுறது?
பீ குதி அலையணுங்க அலையணும் அலையணமே அலையணமே பக்கத்து அலையணமே அலையணமே.
அதானே யானை.
என்ன பண்ற?
என்ன
ஆ
என்ன பண்ண கேக்குறேன்?
என்னடா பண்ற?
பூஜி பூ பூ
டேய் தாயாளி எல்லாம் செத்தா தான் குளியல் பண்ண போடுவாங்க.
நீ ஏடா பூஜை பண்ண போறீங்க? அதுக்கு காலையில இவங்க போற இவங்கள ஆட்டு மக்கள் தான் வீட்டுக்கு போறாங்க.
அனைத்து வாங்கி பிடிச்சா இத்தனை பேர் இருந்தாங்க ஆட்டுக்கார். ஆ ஆட்டுக்காரர் இத்தனை பேர் இருந்தாங்க.
ஆட்டுக்காரர் இருந்தாங்களா? ஆ
ஆட்டம் பார்க்கறதுக்கு எப்படி அது ஒரு நூறு பேர் நிற்குவாங்க.
ஆ
என்னடா ஒரே கொள்ளை கடிச்சு கூட காணும் பையன்.
ஏமா இவ்வளோ செலவு பண்ணி, இத்தனை லட்சம் செலவு பண்ணி, ஆ இவ்வளோ மேக்கப் போட்டு வந்தியே.
ஆ ஆ லட்சம். ஆ ஆ
ஆனா அவனுக்கு அந்த ரெண்டு ரூபா பிளேடு கதி இல்லையாம போச்சேம்மா.
எதுக்கு?
இந்தாம்மா போய் அப்படி பண்ணிட்டு வாம்மா.
கொட்டுங்களா கொட்டுங்களா விரட்டி அடித்தாலும் பாருங்களா.
டேமேஜ் இல்ல தெரியல. என்ன சொல்றேன்? தானே தானே.
ஏமா உள்ளார எதை போட்டு வரலையா?
மொத்தமா
ஒரு நூத்தம்பது ரூபாய் கெதிக்காரு.
இவங்க அதுக்குன்னு வாங்கி தர பாக்குறாங்க.
அது நான் மீச காட்டுக்கிறான் பாரு.
கால் எப்ப தெரியுதோ இப்ப பாக்கலாமான்னு.
நான் யாரு? எப்பேற்பட்ட ஆளு? என் அந்தஸ்து என்ன?
ஆமா.
என் கௌரவம் என்ன?
ஆ ஆ ஆ
என்னோட திறமை என்ன? நான் உள்ள ஆத்தக்கூடிய மேனி என்ன?
உன் பாடி ட்ரை.
உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? அது வெள்ள வெள்ள வெள்ள
பையா பையா நல்லா இருந்துச்சா?
வீடியோ கரெக்டா இருக்குதா? பாயிண்ட்.
கரெக்டா போட்டா பிடிச்சி இருமா கொஞ்ச நேரம் நல்லது சொல்றேன் உங்களுக்கு.
அது கேக்க இரு.
அது போட்டா பிடிச்சி பிரேம் போட்டு கொண்டு போய் காவேரி பண்ண பாத்ரூம் முன்னாடி ஒட்டுக்கும்.
பஸ் ஸ்டாண்ட்ல.
எனக்கு
அப்பதான் ரசிப்பாங்க ஜனங்க.
முன்னே முன்ன உள்ள போன்ட்டேன் நான். மாணவர் நக்கல் மணி கோப்பைய தாண்டவாங்க.
அது அம்மா, அது குளிருக்கு வெளியே இருக்குதும்மா,
ஓ எது?
ஏமா
அது
சுருங்கி போச்சு.
ஏமா ஏமா நாம எப்படி காலையில்
ஓ ஏய் கம்னு என்ன பண்ண?
நான் முன்னால அடிச்சா?
நீ முன்னால் அடிச்சியா?
ஆமா.
சத்தியமா அடிச்சியா?
மதா ஏம்மா, மதாளக்காரன் மதாள அடிக்கிறான், பொட்டிக்காரன் பொட்டி வாசிக்கிறான், தாளக்காரன் தாள அடிக்கிறான், சைட்டோலாக்காரன் சைட்டோலா அடிக்கிறான், பீப்பக்காரன் பீப்பு ஊதுறான், ஆட்டக்காரன் ஆட்டாடுறாங்க.
அடிச்சியா? போட்டி வாசிக்கிறா. ஆ ஆமா. ஆ ஆ
நீ ஆட்டாடுற, இவன் சூத்து அடிக்கிறான்.
ஏன் பப்புனுக்காரன்?
நல்லா
பப்புனுக்கார மயிர் போடுறோம்.
நீ அடிச்சா கூட ஒரு அர்த்தங்குது.
நான் அடிக்கிறதுல அம்மா.
கம்பெனி ஏ ஏ இருடா சுண்ணி முன்னு.
ஏமா அந்த பழக்கமே உனக்கு இல்லை மகனுக்கு.
கம்பெனி மேனேஜர் அடிச்சா கூட ஒரு அர்த்தங்குது. இவனா ஒரு ஆளு ஆத்தாம லாலு போலு லங்கு லகாம பில்லி பிரேக்கு அனா மோனா என்ன இல்லாத கூதி வாங்கியவன். இவன் அடிச்ச சத்து எறும்பு கடிச்ச மாதிரி கூட இல்லாத பையன்.
அதனால தாங்க அப்படியா?
அடிக்கல.
ஆகாத பையனை போட்டு இப்படி அடிமாட்டில் அடிச்ச மாதிரி அடிச்சா.
ஏமா அதுக்கு தான் பையனை கூட்டு வந்து வச்சிருக்கிறீங்க.
ஆமா,
அந்த பையன் தான் அடியம்மா.
ஏம்மா இருமா இருமாம்மா கொஞ்ச நேரம். இவனை பத்தி தெரியுமா?
அப்படியே உன் சுண்ணி இப்பதானே படம் எடுக்குது பையன்.
இவனை பத்தி தெரியுமா?
சத்தியமா என்னது?
அப்பன் நம்ம இல்லையா?
அட கூதி கூட பவானே.
உங்களை
ஆமா ஆ எனக்கு தெரியாதே.
இவனை பத்தி தெரியாதா? அவன்கிட்ட போய் அப்படி போய் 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 ஆடுறிய.
ஆ
அவனுக்கு ஏற்கனவே தேயில் போட்டுக்குதுமா.
என்ன தெரியல.
ஓ எது கேட்டா வண்டியில உந்துருப்பான் நாட்டங்குது.
ஆ
ஏதோ கால் கை உடஞ்சிருக்க மாட்டேங்குது.
ஆ ஓ
அதுக்கு தேடி போட்டுக்கிறாங்க. அதானே
அந்த தையல் இல்லம்மா,
அப்படி. ஆ தெரிஞ்சு போச்சு.
வேற என்ன தெரியல.
குடும்ப கட்டுப்பாடு தையல்.
குடும்ப பொம்மை நாட்டுக்கு தான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவாங்க.
ஃபேமிலி பிளானிங். ஆ பார்த்தேன்.
எனக்கு தெரிஞ்சு சத்தியமா.
ஆமாம்மா.
ஆம்பளைங்களுக்கு பண்றது இல்லையா?
குஞ்சிக்கலன்மா.
அது இல்ல, மொத்தமாவா அவனுக்கு இல்ல.
மாட்டு கடிக்கிறாங்களா? ஓ இந்த மாட்டுக்கு மாட்டுக்கு.
மொத்தமாவா அவனுக்கு இல்ல.
ஏடா உன் அம்மா கூட்டியான யாருக்கு இல்லைங்க பொடிக்கு அடி உன் குடும்பம் போடல.
அடி சின்ன சின்ன சின்ன
ஏம்மா ஏ
இப்பதான் இப்பதான் நல்லா இருக்குது சத்தியமா.
தேங்காய் எண்ணெய் கீங்காய் எட்டுனாட்டா?
இப்பதான் நல்லா இருக்குதாம்மா? இப்பதான் நல்லா இருக்குதா?
ஏய் தேங்காய் எண்ணெய் கீங்காய் எண்ணெய் அது போட்டு நடிச்ச உடனே நல்லா ஃப்ரீயா போகும்.
என்னத்துக்கு அத சும்மாவே போகுது போகுது.
ஐயா எக்ஸ்பீரியன்ஸு.
அடி சின்ன சின்ன சின்ன
இதுக்கு மேல நம்மளால ஆகாதப்பா. எனக்கு மூடி ஏறிக்கிச்சியா,
ஏம்மா
ஆ
நான் ஓரமா போய்
ஆ புளிக்கரைச்சிட்டாரியா?
எனக்கு முடிஞ்சுடா சாமி, என்னமோ பண்ணிக்கங்கடா.
என்னடா பண்ண மூட்டியா?
என் மூடை குறைச்சிட்டு வந்துட்டான்.
ஏன்
ஏன்னா இப்படி பண்ணிருந்தா.
நீ ஆம்பளை அவனு ஆம்பளை.
ஆமா ஆமா,
ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு அது எங்க அம்மா தான் ஆட்டம் பார்க்கறது. ஆம்பளை கொஞ்சமான ஒரு ஆசை வேணாம் சொல்லி அப்படியே பண்டப்போ தலைக்காட்சி அப்படியே சிரிக்கிற அப்படியே அதான் நாலு பேர் இல்லை ஆட்டம் பார்க்கறது.
எங்க பாடுறா பதினாறு
ஆம்பளைக்கு ஆசை வருமா வராதையா? கம்முனிக்கிற பாரு. அது சின்ன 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 வாங்க.
சொல்லுமா.
நாடகம் ஆரம்பிச்சிரு. என்ன டைமு?
பதினோரு மணி.
அதான் பதினொன்னே முக்கால்.
என்ன காரணம்? எதை எதனால் அப்படி?
இவங்க தான் ஆட்டுக்கொட்டாயே ரெடி பண்ணலையே.
ஆட்டை கூட ரெடி பண்ணல. நம்ம என்ன டைமுக்கு வந்தோம்?
நாம ஒன்றுக்கு நம்மளதுல எட்டே முக்காலுக்கு ஒன்பது மணிக்கு பேசுங்களா?
எட்டே முக்காலுக்கு நாங்கள் வந்துட்டோம். சாப்பாடு கரெக்டாக போட்டாங்க. அந்த டைம் கரெக்டாக சாப்பாடு போட்டாங்க. தண்ணி, டம்ளரு, நல்லது கெட்டது எல்லாத்தையும் கரெக்டாக ரெடி பண்ணாங்க. ஒரே ஒரு தப்பு என்ன?
ஆட்டோட்டாய்.
ஆட்டுக்குடாய் போடுறது தப்பு. டைம் ஆயிடுச்சு. யார் பேசுறது? நல்லா கேட்டு ஒரு பண்டை பண்டிய செக்கால் தெரியாதான். அப்புறம் ஆட்டம் இப்படி ஆடல அப்படி ஆடலன்னு கேவலம் பேசுறதுக்காக கேட்கறேன் நான். அப்படியே குளிர் காய்ச்சல் உக்காந்துக்கிறேன். உனக்கெல்லாம் என்ன நோகுதான் கேட்டேன் நான். எனக்கெல்லாம் அம்மட்டு கஷ்டமாக்குது, அம்மட்டு வேதனையாக்குது, தெரிஞ்சுக்க.
அதுக்கு காலையில் காவேரி பணத்தில் போயின்னா மருந்துக்காரில் ஒரு நூறு மில்லி மருந்தாக குடிச்சு செத்து போயிடும்.
ஆ
எக்கலஸ்தா எக்கலஸ்தா.
செத்து போயிட்டு நல்லா இருக்குமா?
போனால் சுன்னியாசி பூமி பாருனா தீரும்.
இந்த இந்தியாவில் இந்த தமிழ்நாட்டில் என்னை பார்க்க பலாயிரம் கோடி மக்கள் இருக்கிறாங்கடா.
ஆ ஊம்புது ரெண்டு கண்ணையாக பார்க்கறது பொறுத்த முடியல உனக்கு பலாயிரம் கண்ணு அங்கே போகுது.
நான் சாதாரணமான பொம்பளை இல்லை.
ஆ
இது என்ன? இது
இதை பட்டு இது இது புடவை.
இது என்ன? இது புடவை என்னது? இது இது என்ன? Don't touch me.
ஏ புடவை
என்ன இது? நான் எப்பேற்பட்ட ஆளு, என் அந்தஸ்து என்ன? சொல்லிட்டேன் வேணாவ சொல்லிட்டேன். அப்படியே கண்ணு சைக் பண்ணுறடா.
நான் எப்பேற்பட்ட ஆளு, என் அந்தஸ்து என்ன, என் கௌரவம் என்ன, என்னுடைய அழகு என்ன, நான் செய்யக்கூடிய தொழில் என்ன தெரியுமா?
என்ன தொழிலுமா
என்ன
தெரியாதா?
சொல்லுமா. நான் உனக்கு நீ சொல்லி விட, நீ சொல்லி என்கிட்ட சொல்லு, நான் சொல்லி தெரிஞ்சுக்கிறேன்.
சொன்னுட்டா நான் சொல்லட்டுமா?
சொல்லுமா.
படிக்காம கஷ்டமாக்குறாங்க, தொழிக்கிற படிக்காம கஷ்டமாக்குறாங்க.
ஆ ஓஹோ
அப்படியே கபடியில் அப்படியே தொட்டு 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 ஓடிடணும்.
சரி ரைட்டு.
நல்லா பீரானுக்கிற இடத்துல வைரியா பண்ணிக்கணும்.
ஆ சரி ரைட்டுமா.
என்ன சொல்றியப்ப மனோரப்ப?
ஏமா பீரு குவாட்டர்லாம் ரேட் ஏறி போச்சுமா.
ஆமா. அதனால நான் யாரு, என்கிட்ட பேசணும்னா என்கிட்ட பேசணும்னா என்னை
ஆ ஆ ஆ ஆ
பேசணும்னா
தொட்டு பேசணும்னாவே சாதாரணமாக ரேட்டு கிடையாது தெரியுமா?
ஆ இது என்னடாப்பா, என்ன ரேட்டுமா?
என்ன இது பண்ணி தன்ன என்ன சேலை?
அது சேரை, அதை பட்டு சேலை.
அடி கட்டினா சேலைய கையா தொட்டா ஓராயிரம் மச்சான், ஓராயிரம். கட்டினா சேலைய கையா தொட்டா ஓராயிரம் மச்சான், ஓராயிரம். இங்க பாரு, நம்ம கவுடியிலேயே ஏழை பத்து தாண்டிட்டா கூட அதுக்கான கண்டிப்பா கண்டிப்பா நம்மளுக்கு.
ஆ
ஆமா ஆமா
உண்டு.
ஆமா.
ஆமா.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு தெரியும் ஏழை நாவாடத்தாலும் அந்த மாதிரி இடத்துல சரியா நான் அணிவிக்கக்கூடிய இந்த ஆடையை தொடணும்னா ஒரு ஆயிரம் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆமாமா. ஆ தேவையா?
இந்த புடவையை தொடணுனால ஒரு ஆயிரம் கொடுக்கணும்.
ஆமா, இதெல்லாம் எனக்கெல்லாம் சொல்.
டேய்
ஏமா
ஆ
வாடா பாத்தியா,
அவங்க வீட்டுல இறம் மேய்க்கிறோம்மா.
ஐயோ, நீங்களா?
வாடா டேய் டேய் வாடா டேய் வாடா.
ஆமா.
நல்லா எடுத்து சொல்ற எடுத்து சொல்ற அடிச்சு விடுவோம் அம்மா குய்யனா உக்கா.
ஐயோ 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 ஐயோ.
இவர் வீட்டுல நீ இறவ மேய்க்கிறன்னா,
ஏய் பெருமையா பெருமையா எடுத்து சொல்லு. பணம் வாங்குறதெல்லாம் உங்க அம்மா
ஆமாம்மா.
இவரு வீட்டுல நீ இறவ மேய்க்கிறன்னா பெரிய பெரிய பணக்காராட்டம்
குய்யனா சொல்றா.
என்ன பதினஞ்சு வருஷமா?
போல. பதினஞ்சு வருஷமா எருமை மேய்க்கிறதுக்கே தனி ஒரு ஆள் வச்சுங்கிறாங்க.
ஆமா. இறம சாணி வாரத்துக்கு நாலு பேரு.
ஐயோ,
சொல்லு சொல்லு எடுத்து சொல்ற.
சம்பளம் எவ்வளோ உனக்கு?
சம்பளம் எவ்வளோ சொல்ல தெரியுமா?
எனக்கு எவ்வளவு தெரியுமா?
எவ்வளோ?
முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்.
எப்பா சரியான பணக்கார ஆட்டங்கிறது. அத்தனை மகன் சத்தியமா இவனையெல்லாம் விட்டா நம்ம பூஜை கூட பொழைக்கிறதான் காணும். இவனையெல்லாம் விட்டுட்டா சத்தியமா வாழ முடியாது. இவனுக்கு எப்படியானா வாங்கி
எஜமான்
ஏய்
போட்டுருவேன்.
எஜமான் கூட்டி கொடுக்குறியா?
ஏய் சொல்லு சொல்லு.
யாருங்க? டேய் ஊட்டி கொடுக்க ஏன்னா புள்ளியவா இல்லை, சம்பளம் சேர்த்து கொடுக்குற ஒண்ணு நல்லா எடுத்து கூட சொல்லு.
இல்ல சம்பளம் சேர்த்து கூட்டி கொடுக்குறியா? ஆ ஆமாம்மா, இன்னும் கேளும்மா, எவ்வளோ நாள் கொடுப்பாரு?
ஆ
சத்தியமாவா?
கொடுப்பாரு.
அப்பேற்பட்ட பணக்காரா
ம்
ஆமா.
மாமா?
நான் கஜானில் சேர்த்து வச்சுருக்கிறேன், அதை கொடுக்கணும்.
ஆ
ம் ம் ம்
மாமா
அடே அப்பா மாமான்றாடா தாயேலியே மாமான்ட்டா மாமான்ட்டா.
மாமா அம்முட்டு பணக்கார நீ?
ஏமா நம்மளாம் பணம் கத்து கத்தியா கத்து கத்தியா கத்து கத்தியா வச்சுக்கிறோம்.
என்ன இது மசுரா?
சத்தியமாவா?
ஆமா.
சத்தியமா மாமா, மாடு மேய்க்கிறதுக்கு கூட ஆள் இல்லை.
ம் ம்
ஆனா உங்க வீட்டுல எருமை மேய்க்கிறதுக்கே தனியா ஆள் வச்சுன்னுக்கிறேன்.
உண்மைதாம்மா,
சாணி அள்ளுறதுக்கே நாலஞ்சு பேர் வச்சுன்னுக்கிறேன்.
உண்மைதான்.
எருமை மேய்க்கிறவங்க முப்பத்தி ஏழாயிரம் சம்பளம் கொடுக்குறேன்னா சத்தியமா நீ பெரிய ஆளு மாமா.
ஆமா ஆமா உண்மைதாம்மா.
ஐயோ என் ராஜா,
போங்கடி கோஷா.
நானும் இல்லை அது தூ, நான் ஆம்பளை பொம்பளை இருக்கும் போட்டுங்கிறேன்.
ஆஹா
மாமா மாமா உன்னை பார்த்தாலே திடீர்னு வெக்கம் வருது மாமா எனக்கு.
ஏமா என்ன வாக்கம்?
பணக்காரன் இல்லையா?
ஆமா நான் பணக்கார கோட்டேஸ்வரன்.
காசு பணம் வச்சுங்கிற இல்லையா
ஆமா.
முதலாளி கூட்டி கொடுக்குறியா சம்பளத்தை?
ஏடா ஏய் என்னாச்சு? சம்பளம் கூட்டி கொண்டு போக்கார கூட்டி கொடுக்குறது.
மாமா?
ஆ
இந்த புடவை தொடணும்னா எவ்வளோ தரணும்?
எவ்வளோ எவ்வளோ சொல்லு? அடே ஆயிரம் ரூபாய் பிச்சை.
ஆயிரம் ரூபாய். இந்த கட்டின சேலையை கையால் தொட்டாலே ஓர் ஆயிரம் கொடுக்கணும்.
இந்த பையனுக்கு போகும்போது டீ கொடுக்கறதே நான் ஆயிரம் ரூபாய் பிச்சைக்கார காசு அதெல்லாம்.
சத்தியமாவா? கையில கொடு ஃபர்ஸ்ட், நீனு கையில் கொடு.
என்னது நம்மளதெல்லாம் ஒன்லி ஒன் அக்கௌண்ட் தான்.
பானிக்கு பானிக்கே பத்தாயே.
ஆ இதெல்லாம் கஜானா
ஆ பானிக்கு பானிக்கே
எப்பளமா வேணும் பொட்டுறப்பா.
எனக்கு காசு கொடுத்தாதான் எனக்கு அந்த என் உலகத்தில் சத்தியமா ஆம்பளைங்கன்னா செத்து போயிடுவேன் நான். சத்தியமா ஏம்மா உண்மையாவே சொல்றேன் பாரு. காசு கொடுத்தாதான் ஆம்பளைங்கிட்ட போவேன்னா கூதி கூட போக மாட்டேன் நான். ம் பாத்தியா எங்கள் ஊருக்காரன் ஏம்மா அப்புறம்
முதலாளி முதலாளி நான் பொட்டி கொடுக்குறேன்.
எங்க அம்மா கூலி உட்காந்து பொட்டி என்ன இந்த பொட்டி அது
நீ கேட்கல சொல்லு. பாத்தியா எங்கள் வீட்டுக்காரர் காசு கொடுத்துங்கிறாரு. அப்பாரமா அப்பாரமா வா, நம்ம ஆட்டமெல்லாம் உன்னோட கேரக்டர்லாம் முடிச்சுட்டு வா,
வாழ்த்துரு.
மாங்காய் தோப்புக்கா
அப்படியே போனால் மாங்காய் தப்புக்குது போகலாம். சரி
கொட்டாய் படிச்சிரு.
மாங்காய் தோப்புக்கு போய் படுத்தீங்கன்னா ரெண்டாள் பியில தான் பிறந்து வரணும்.
இரு. ஏ அதில் உனக்கு தெரியுமா மேட்ரே? தீபாவளி அப்போ வந்து மாங்காய் தோப்பு கூட்டு போனால் ஜெட்டி விட்டுட்டே போயிட்டேன். ஏயா
அது ஜட்டி ரெண்டாள் நீ போனது அது கவிச்சு அடிக்குதான், அதுக்கு அங்கே விட்டு
காசு கூட ஆயிரம் ரூபாய்
இங்க பாரு, சிரிக்குது பாரு.
பார்த்தா காசு
போனா காசு எப்படிக்குதுன்னு பார்க்கலாம்.
அப்ப அது மேலே கொடுங்க,
மஞ்சே மஞ்சே
குடு கையில
அப்ப அது மேலே கொடுங்க.
கூடு.
ஏமா இங்க பாருமா,
ஆ ஆயிரம் ரூபாய் நோட்டே இது.
ஆமா, மாறிக்கிச்சு கலரு,
ஆ
புதுசா வந்து புது நோட்டு.
ரெட் கலர் இருக்குது.
ரெட் கலர் மாறிக்கிச்சு.
ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுமா?
பூதிங்க நோட்டே. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு மாமா புடவைய மட்டும் தொடு தொட்டா போதுமா?
ம் ஆ
ஒரு பெண்ணுக்கு முன்னழகு, மற்றொரு பெண்ணுக்கு பின்னழகு.
ஆமா பின் அழகு.
ஆனா இந்த முன்னழகை தொடணும்னா என்ன பண்ணணும் தெரியாதா?
ஆ என்னம்மா பண்ணு தெரியல.
இந்த கட்டியா ஜாக்கெட்ட கையா தொட்டா அந்த ஆயிரம்.
மாமா, என் உடலோட ஒட்டி கிடைக்கக்கூடிய சனத்துக்கு மேல், சனனா என்ன?
ஆ ஓ சனம் அதுதான் உண்மை.
பெண்ணுக்கு முன்னாளுக்கு இதுதான். இந்த சனத்துக்கு மேலாக இருக்கக்கூடிய மற மறைக்கக்கூடிய ஆடை
ஆ
இந்த ஜாக்கெட்.
ஆ
இந்த ஜாக்கெட்டு கையால தொட்டு அவுத்தணும்னா ரெண்டாயிரம் கொடுக்கணும்.
ஆ ரெண்டாயிரமா?
இவ்வளவுதானா?
இவ்வளவுதானா? இதெல்லாம் எனக்கு ஒரு காசே இல்லை விடுமா, தரேன் நான்.
கொடு.
இந்தாம்மா இதுதான் காசு.
போச்சே தோட்ட. டேய் குடுறா டேய்.
ஃபர்ஸ்ட் ஒரு ஆயிரம்,
இப்போ ரெண்டாயிரம்,
இப்போ ரெண்டாயிரம்
மொத்தமா
மூணாயிரம்.
மூணாயிரம் சம்பந்தம் கழிச்சுக்கலாம் காலைல.
பின்ன பின்ன கூதிய சும்மா வருமா?
மகாராஜா சாமி நான் இருக்கிறேன்.
அது மட்டுமா? சிம்பிளா முடிச்சுக்கலாம்.
ஆ ஆ
அது மட்டுமா? ஒரு பெண்ணை பார்த்தா முதல்ல புடவை அவுக்கணும், ரெண்டாவது ஜாக்கெட்டு அவுக்கணும்.
பார்த்தா ஆ ஜாயிட்டாக இருக்கணும். ஆ ஆ
அதுக்கு மேல முக்கியமான மேட்ரு, உனக்காக இந்த மாதிரி பணக்காரருக்காகவே என் வீட்டில் செம்மையான ஒரு ஐட்டம் வச்சிருக்கிறேன்.
என்னம்மா மேட்ரு? ஆ என்ன ஐடியாம்மா?
இந்த மாதிரி பணக்காரருக்கோசரமே தெரியுமா?
ஆ தெரியாது.
சாதாரணமான ஆள் கிடையாது.
ஆ
நீ வந்து என் பக்கம் படுக்கணும்னா எப்பேற்பட்டது கட்லு தெரியுமா?
ஆ எப்படிம்மா? அப்படியே தெரியல.
இந்த தங்க கட்டில சித்தப்படுத்தால் எட்டாயிரம் எட்டாயிரம் தெரியுமா? உன்ன மாதிரி பணக்காரருக்காகவே என்னுடைய அரண்மனையிலே தங்க கட்டில் போட்டிருக்கிறேன்.
ம்
மற்றவங்க மாதிரி இந்த இரும்பு கட்டில் போடல, கயிறு கட்டில் போடல,
ம் ஆ
சரியா? பெல்ட் கட்டில் போடல, மரக்கட்டில் போடல.
ஆ?
அட்டே
உன்ன மாதிரி பணக்காரருக்கோசரமே அரண்மனையில் தங்க கட்டிலே போட்டிருக்கிறேன்.
ஒரு போல்டு ஒன்று மட்டும் கொடுத்தா போதும்.
டேய், எ- எட்டு மூணு எவ்வளோ ஆச்சு?
ஆ பதினொன்று.
எட்டு மூணு பதினோராயிரம் ஒரு காசாடா.
எட்டாயிரம் கொடு.
விசாரிடுறா.
ஆ, கஜானா போட்டு இருக்காரு.
மொத்தமா ஒரு ரேட் எவ்வளோன்னு கேள்வி கொடுத்துட்றேன்.
மொ மொத்தமாக ரேட்டை சொல்ல மகன் எல்லாத்துக்கும்.
நீ ஃபஸ்ட்டு நீ எட்டாயிரம் கொடு. நீ
இல்லை, மொத்தமா ரேட்டு சொல்லு, கஜானா கொடுத்துட்றேன்.
செக்கா இது? அட குலத்தின மகனே, கிழிச்சு போட்டுக்கிற பையன்.
பிளான் செக்கு.
நீ கிழிச்சிட்டா செல்லியம்மா நாடகத்தில்
நானா? எப்ப? ஐயோ நானும் இல்லை அது. அப்பனா
சரியா போச்சு, பதினோராயிரம் ஆச்சு.
மொத்தம் எவ்வளோ ஆச்சு?
பதினோராயிரம்.
கட்டில் மேலே படுத்தா போதுமா?
ஆஹா ஓ
எப்படா போதும்?
முக்கியமானது என்ன?
என்னம்மா
கட்டில் மேலே சும்மா படுத்திருந்தா போதுமா?
ஒரு கட்டில் மேலே படுத்தா அப்படியே கிட்ட வந்து முத்தம் கொடுத்து அப்படியே கட்டி பிடிச்சி
படுத்தா ஆ ஆ அப்புறம்
டேய்.
ஈ
அப்படி பண்றதுக்கு என்ன பண்ணணும்?
என்ன பண்ண?
இந்த தக்க தட்டி நீல கிட்ட படுத்தா பத்தாயிரம் பத்தாயிரம் என் இடையும் தொடையும் தேர்ந்து விட்டா பத்தாயிரம் மச்சான் பத்தாயிரம்.
ஆஃப் பண்ணிக்கலாமா?